ஆக்கள் வாண்ட இடத்துக்கு வருவி, நம்ம எந்த வித பிரச்சனையும் இல்லை. விட்டு கொடுங்க பிரச்சனை, நல்லா விட்டு கொடுங்க, அது பிரச்சனை
பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் இல்லையோ.
ஆ ஆ ஆ
பாருங்க, இதுக்கு லான் மாஸ்டர்ண்டா வருமோ லைட்டாக.
அதுதானே என்ன இந்த தண்ணிக்காலே போகுது என்ன.
ஆமாம்,
வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் கரியாலை நாகபடுவன் என்ற இடத்த. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பக்கத்தில் வந்து மாட்டு வண்டி இருக்குது. மாட்டு வண்டியில் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது, சின்ன பிள்ளைகள் மற்றது இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. முந்தைய ஒரு பிரதான ஒரு போக்குவரத்து சாதனமாக இருந்தது. இது எப்படி இருக்குமான்னு சொல்லி இன்றைக்கு இதில் நான் பயணம் செய்து உங்களுக்கு காட்ட போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
இப்போ வேறு ஒரு தர டைம் இப்படியான சந்தர்ப்பங்கள் இல்லை. நான் ஒரு ஆள் தான் உழவு மாடு வண்டியிலேருந்து வச்சுக்கிறேன். அப்போ சரி, ஊருக்கு இருக்கிற என்ன செய்கிற எங்களுக்கும் உதவிதானேன்னுட்டு நாங்கள் அப்போ அவைக்கு செய்து கொடுத்தேன்.
ம் ம் மிஷினால் செய்யறாதோ இது செய்யும்
ஓ, மிஷினாலே மிஷினாலுக்கு இறக்கிடலாம் இறக்கிடலாம்.
கிராக்கியலாது.
அது இப்படி முழங்கால் மட்டுக்கு புதிய துவங்கிட்டு.
ஆ ஆ சரி சரி.
அப்போ பிறகு நான் அப்படியே மாட்டை விட்டு பலகை தண்டு போட்டு அதை நெல் அரிஞ்சு இப்போ பயிர் குத்திட்டு நல்ல மாதிரி இருக்கு.
ம் ஆ ஆ ஆ ஆ
அவை அவைக்கு நல்ல சந்தோஷம். அது எனக்கு உடனே மாடை ஓகே வந்து கையை பிடிச்சி நன்றி என்று சொல்லிச்சு.
ஆ
நான் அவ்வளோ பெரிய உதவி.
ஆ அப்போ இந்த இடத்துலேயே நீங்கள்லாம் இந்த மாடு வச்சு இதை செய்கிறீங்க?
ஓ, நான் தான் வச்சுக்கேன். இது எங்கட மாடு, எங்கட மாட்டின் கண்டு தான் ரெண்டும் சொந்த பட்டியல் மாடு.
ஆ ஆ ஆ சொந்த பாட்டி தான்.
ஓ, நான் தான் உழவெல்லாம் பழக்கி எங்களுடைய அப்பராக்கள் முந்தைய இந்த மாடுகள் வச்சிருந்து வேலை செய்தவ.
ஆ ஆ ஆ உங்களோட பேர் என்ன?
கனகரத்னம் இடம் சோழ பல்லவராங்கல்.
ஆ இந்த இடம் சோழ பல்லவராங்க.
ஆமாம்.
ஆ ஆ ம்
ஓ, நாங்கள் எழுபத்தி ரெண்டில் இங்கே வந்த நாங்கள்.
எழுபத்தி ரெண்டுல இங்கே வந்தேன்.
ஓ, அப்பாக்களோட நான் சின்ன சின்ன படியனாக இருந்து எனக்கு பன்னெண்டு வயது, எழுபத்தி ரெண்டில் வந்தேன் நான்.
ஆ ஆ ஆ அப்போ கிளப்பியெல்லாம் வச்சிருக்கிறீங்களா?
ஓ ஓ கலப்பியல் எல்லாம் பழைய கலப்பியல் தான் சேவ் பண்ணி.
ஆ
ஓ, நான் சொந்த இடம் சாவச்சேரி மட்டு.
சாவச்சேரியா? ஆ ஆ என்னண்டா இந்த இப்போ வந்து நாங்கள் இப்போ வண்டியில் பார்ப்போம், அப்புறம் ஒரு நாளைக்கு கிளப்பிறக்கா போட்டு காட்டுங்க.
ஓமாம் ஓமாம்.
ஏன்டா அதுவும் கிளம்பி தெரியாது.
ஓ சரி.
ம் சரியா. ஓ அதுதானா?
படம் நாகப்படமும் படம் மற்றது அச்சுக்குட்டி.
ம் இது டயர் வண்டிலாம் முந்தி வந்து மற்ற வண்டிகளெல்லாம் பாவிச்சது என்ன?
இது வந்து ஒரு லான் மாஸ்டரின் செட்டப் தான்.
ஆ ஓ
நாங்கள் எங்களோட முயற்சியால் நாங்கள் தான் இதை குத்துக்கால் வச்சு ஒட்டி இதை வண்டியில் இதண்டு மாட்டுக்கு பூட்டக்கூடிய மாதிரி அந்த முந்தைய ஒரு சில ஒரு சிலர் அந்த டயர் வண்டியிலெல்லாம் வச்சிருந்தவ முதல்.
ம் ம் ஓ
அப்போ அதே சேப்புக்கு நாங்களும் சேவ் பண்ணி எல்லாம் எங்களை இந்த தயாரிப்பு தான் இல்லாமல் இந்த நு இந்த உழவு நிகமெல்லாம் இதை நிகமென்று சொல்கிறது மாடு போட்டுறது
நீங்கள் தான் தயாரிச்சது. ஆ ஆ ஆ இது எது நிகம் காட்டுங்க.
இந்த இது.
ஆ இது நிகம்.
ஓ, இது இப்போ செய்து நான் ரெண்டு மாதம் நான் தான் ஒரு மஞ்சள் உண்ணா தடி பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
மஞ்சள் உண்ணா தடி என்றால் இங்கேருந்து தரிக்கலாம்.
ஓ
மற்ற தடிகள் எடுக்க கஷ்டத்தால் நாங்கள் புதுசாக செய்யலாமல் இருக்குது.
ஓ
அப்போ இது பிரச்சனை இல்லைன்றபடியாக இது நான் தான் வெட்டி செய்து இதுக்கு கொழுவி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆ ம்
இன்னும் அந்த ஒவ்வொரு பாட்டு
மற்றது இது துலா. ஓ, இது துலா.
இதத்துலான்னு சொல்கிறேன்.
இது நாங்களும் பனை மரத்தில் போடுறது.
ஆ ஆ
நாங்களும் இப்போ தற்காலிகமாக எங்களை பனை மரத்தில் வசதி இல்லாமல் போச்சுது. அப்போ ஒரு திருக்கொண்டல் தடியில் ஓ நான் தான் செய்து போட்டது.
ம் ஆ திருக்கொண்ட தடி. ஆ சரி சரி சரி.
ஆமாம்.
ம்
இருக்கிறது அது ஆசன தட்டுன்னு சொல்கிறோம். ஓ, வண்டி.
ஆசன தட்டு என்ன? ஆசன தட்டு.
ஓ, இது கிட்டி நிகத்துக்கு வர கிட்டி, உழவு நிகத்துக்கோ வண்டி நிகத்துக்கோ வர கிட்டி.
இப்போ இதுகள் இந்த இதுகள் கொழுவி இருக்கிறது. ஆ இது கிட்டி. ஆ இது ஆ சரி சரி சரி.
ஆமாம்.
ஆ
பக்க கிட்டிய
ஓ, இதுதான் பக்க கிட்டி, ரெண்டு கிட்டியும் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
மற்றது இது வந்து அந்த துலாவில வாரது அந்த சென்டர், இது நாகப்படம் என்று சொல்றது.
ம் ம்
இது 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 நாகப்படம்.
இது நாகப்படம். இது நாகப்படம். ஆ சரி சரி. ஆ ம்
மற்றதான் இந்த
மற்றது அந்த டயர் கொழுவி இருக்கிறது, அது அச்சு அச்சோ.
அதாச்சு. ஆ எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த வண்டியில் வச்சிருக்கிறீங்க?
அந்த குட்டி வச்சுருந்தாங்க அந்த இது அந்த குத்துக்கட்டை
இது இது இப்போ நாங்கள் அஞ்சு வருஷமா ஓ அஞ்சு வருஷமாக இயக்கி வச்சிருக்கிறோம்.
குத்துக்காட்டியா? இது குத்துக்காட்டு. அஞ்சு வருஷம் வச்சிருக்கிறேன். ஆ ஆ ஆ ம் இந்த எரிபொருள் பெட்ரோல் தட்டுப்பாடு எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லை.
மாடல் மாடல் எங்களோட சொந்த பட்டியல் மாடு தானே.
ஓ
நாங்கள் கண்டிலேயே கொண்டு திரிஞ்சு நாணயங்கள் குத்தி இதண்டு ரோட்டு வழியை நடிகல் பழக்கி இதண்டு சோழி இல்லாமல் உழவு வண்டில் எல்லாம் பழகிட்டோம்.
ஆ ஆ எல்லாம் பழைய ஆ
பிரச்சனை இல்லையோ. இப்போ இவர் இதில் நிற்கிறவரே இப்போ வண்டில் பூட்டி நான் இல்லாட்டிலும் இவர் எடுப்பேன்.
எடுப்பார்.
ஓ
ஆ ஆ இது என்னண்டா கிணவேருக்கு தெரியாதானே இப்போ இருக்கிறாங்களப்ப, அதுக்காகத்தான் நாங்களும் எடுக்கிறோம். வேண்டாம் வண்டி ரெண்டா எப்படி இருக்கும் அந்த இது இதுகளெல்லாம் கிணவேருக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்
அதால் வந்து எல்லாரும் பார்க்கணுமன்றதுக்கு பழமையான விஷயம் தானே. எங்கேயாலும் ஒரு தான் இந்த இதுகள் இருக்கு.
ஆமாம். அதான் இப்போ நான் அந்த கலப்பை நிகங்கள் இதுகளை இப்போ புதுசாக தயாரிப்பேன்.
ஆ ஆ
காடு வழியை போய் நாங்கள் தடிகள் எடுத்து செய்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்குது.
ம் இல்லை நீங்கள் ம் ஓ
அப்போ அதால் நாங்கள் சும்மா அந்த பழசுகள் இருந்தபடியே அதுகளை சேவ் பண்ணி சேவ் பண்ணி நார்மலாக இயக்கி கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
ஓ, இப்போ நாங்கள் ஒரு பாலை கண்டில் தரைச்சி எடுக்க இயலாது, ஒரு முதிரை கண்டில் தரைச்சி எடுத்தால் பிரச்சனை.
ஓ ம் ஓ
அப்போ நாங்கள் அதுகளுக்காண்டி ஒன்றும் செய்யலாமல் இருக்குது, புதுசாக ஒன்றும் செய்யலாமல் இருக்குது.
ஆ ஆ
மற்றது இப்போ நாங்கள் இப்போ இரும்பு கலப்பை இருக்குது புலவரன்னு சொல்கிறது, அது செய்கிறதுக்கு இப்போ எங்களுக்கு ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா காசு மட்டும் வேணும்.
ஓ ஓ
இப்போ கம்மாலைக்கு போய் ஒரு விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட போய்தான், இல்லை அனுபவமான ஆன அனுபவமான ஆள்கிட்ட போய் தான் நாங்கள் அதை செய்ய வேணும். அப்போ அதுகளுக்கெல்லாம் தெரியாத நிதி பிரச்சனைகள் அப்படி இப்படி பல பிரச்சனைகள்.
பண்டில் வந்து பின்பக்கம் உடைக்கலையே, பண்டில் பின்பக்கம்
ஓ ஆமாம் ஆமாம். எத்தனை வயசு இந்த மாட்டுக்கு வேறு?
இப்போ இவருக்கு வந்து நாலு வயது.
நாலு வயசு.
ம்
சரி போட்டுங்க பாப்போம்.
ஆ கூடிய
சரி காட்டுக்குள்ளே வண்டி ஓட்ட போகிறோம்.
<laughs>
என்ன காடு இது?
அந்த
என்ன வாகனத்தில்?
இது லான் மாஸ்டர் பொட்டிந்தியில நாங்கள் தயாரித்து இதுக்கு. ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ காலத்துக்கு
மற்றது நாங்கள் லான் மாஸ்டர் பொட்டின்ற இதுக்கு இதுக்கு பி பட்டம் வச்சு ஒட்டி இதண்டு தான் இதில் செட்டப்பாக இருத்தி செய்திருக்கு. ஆமாம். ஓ, இது குத்துக்கட்டை, பின் குத்துக்கட்டை.
பின் கொத்து கட்டை முன் கொத்து கட்டை
இது வந்து குத்துக்கட்டை வந்து தாரங்கள் என்னத்துக்காக வைக்கிறது?
ஓ இது வந்து என்னென்னா வண்டியில் அந்த சரிசமனாக நிற்கிறதுக்கு சரிசமனாக நிற்கிறதுக்கு மற்றது நாங்கள் வண்டியில் பாரங்கள் எதையும் வைத்தேக்க பின்னுக்கு முன்னுக்கு சரிக்காது.
சமப்படுத்துறது.
ஓ அப்போ அவர் மட்டமாக இருப்பார். ரெண்டு பக்கம் பொறுப்பு தானே. அப்படி அப்படி
ஓடை வண்டிலோட ஒழிக்கிட்ட அப்புறம் பிடிச்சி கட்டி விடுவீங்க. சரி,
ஓ வண்டியில் ஓட வலிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் பிடித்து கட்டிடுவோம். ஓ எல்லாம் லொக் பண்ணி.
இங்கே ஒரு லாம்பு கொண்டு பின்னாடி
ஓ முந்தினதோ எல்லாம் முன்னுக்கு என்ன இது இப்படி தூக்கணும். ஓ இப்படி தூக்கினா தெரியும்.
இரவு பயணத்துக்கு
இரவு பயணங்களுக்கு அந்த கிடு மட்டிகளை ஏற்றுற ஆட்கள் இரவு பயணம் தான் அநேகமாக யாழ்ப்பாணம் வழியை செய்வினம். அவைகளெல்லாம் வண்டியில் லாம்பு லாம்புன்னு சொல்கிறேன். ஆட்கள் வாண்ட இடத்துக்கு வருவினம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. அப்படி பழக்கி வச்சிருக்கிறோம். ஆமாம். இப்போ என்ன?
திரும்புங்க திரும்புங்க.
பாதைகள் தண்ணி இழுத்தால எல்லாம் ஓடும் இந்த வண்டி.
ஆமாம். ஓ நீங்கள் அப்படி நின்றீங்கன்னா சரி, நான் அப்படி. ஓ ஓ தண்ணிகளுக்கு எல்லாம் போகும், பிரச்சனை இல்லை. நான் வயலுக்கெல்லாம் பயலை கொண்டு போயிருக்க அங்கே வயலு கிட்ட லான் மாஸ்டர் இதுகள் ஒன்றும் போகாது. இது வயல் வரம்போடையே கொண்டே நான் சேரும். ஓ இறங்கக்கள்ள ஒன்றுக்கும் வா.
நான் இருக்கா ஓடி பார்த்தேன் கேளுங்க.
எவ்வளோ தெரியும்.
ஓமம் தரலாம், பிரச்சனை இல்லை, தாராளமாக. நீங்களும் உங்களுக்கும் ஆசபாசங்கள் இருக்கும் தானே வண்டு, தாராளமாக தரலாம். ஓ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே தள்ளி, கொஞ்சம்
நிற்கும் சரியோ?
இதான் இழுத்து பிடிக்கிறான் பிரேக்.
தள்ளி இருங்க, நீங்கள் தள்ளி இருங்கோ.
பிரேக் பிடிச்சா நிற்கும்.
ஆ
மற்றது ஒன்று ஒரு பக்கம் திருப்ப போறீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் திருப்ப போறீங்கன்னா இந்த கத்தை இழுக்கும், அந்த கத்தை இழக்கி கொடுக்கும்.
ஆ ரைட். நான் முன்னே போனால் சரியா? ஆ அப்படி இதுக்காரு.
அங்கால பட்ட போறீங்கன்னா அந்த கத்தை இழுக்கணும், இந்த கத்தை இழக்கி கொடுக்கும்.
அவர் அவர் அவருக்கு பின்னால போகும் தம்பி.
ஓ முன்ன போங்க அங்கே.
நீங்கள் பக்கத்து வேறுங்க, நீங்கள்
எப்படி நான் வந்தாமே.
நீங்களும் இருங்க, நீங்களும் இருங்க, நீங்களும் இருங்க.
நீங்கள் மட்டில் வேறுங்க.
ஓமாம், நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, கை விட்டு கொடுங்க, பிரச்சனை நல்லா விட்டு கொடுங்க, அது பிரச்சனை. அவர் அங்கால போகிறவரை பார்த்து தான் போவோம் நம்ம. ஆ கொஞ்சம் இங்கே எழுங்க கருப்பை.
நான் இப்போ சைக்கிள் வந்து குடிக்கிறேன்.
ஆ ரைட் ரைட் வா. தான்
ஆட்டோ
புறா டிராக்டரால் கலக்கி பழைய அடிச்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி தான். இங்கே வெள்ளை எழுங்க, வெள்ளை வெள்ளையால் எழுங்க.
விலைதான்
ரைட், இங்கால இங்கால கருப்பை எழுங்க. ரைட் வா வா.
அப்ப என்ன சாப்பாடு இதுகளை வைக்கிற நீங்க?
இவைக்கு நான் வேலையை செய்கிற நேரங்களில் தவிடுகள் தவிடுகள் வேண்டி வைக்கிறேன் நான்.
ம் ஓ ஓ ஆ சரி.
தவிடு புண்ணாக்கு கலந்து வைக்கிறேன் நான்.
ஓ ஓ ஓ
மற்றும்படி வேலை இல்லாத நேரங்களில் புல்லு மேய்ச்சல்ல கட்டும்.
ஆ ஆ ஆ புல்லு மேய்ச்சல்ல. ம்
இப்படி நேரம் போனால் நீங்கள் போடாங்க.
நவீன் நல்ல பாதையை பார்த்து போனா சரியா?
ஆ ஆ
Right right.
ம்
கவனம் தடி காலில் வச்சு. ரைட்டா.
ம்
வா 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 வா.
சரி.
உங்களை ரோட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு வாரோம்.
ஆ சரியா.
ஆ வா.
முந்தின காலத்தில் ஒரு போக்குவரத்து இதுதானே என்ன?
ஓமோ ஓமோ.
இதெல்லாம் எல்லாம் போய் வாரது. ம்
ஆனால் என்னத்தை சொன்னாலும் இவேண்ட சுதந்திரம் ஒரு காலம் கிடைக்காது.
கிடைக்காது என்ன?
ஓமோ ஓமோ.
இதில் போய் வார மாதிரி வராது என்ன? ம் ம்
இப்போ டீசல் இல்லாத நேரம் வாகனங்களுக்கு பிரச்சனை.
ம் ம் ஓ
இது பிரச்சனை இல்லை. மழை என்றான வெயில் என்றான நாங்கள் பூட்டினோம்டா எங்கே என்றாலும் வினைச்சிடத்துக்கு போச்சு, ஒன்றும் இல்லையோ.
பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ ஆ ம் ஓ புல்லு மேய்ஞ்சி மேய்ஞ்சி போயினா.
ஓமோ.
ம் ம் ஓ
கொஞ்சம் கருப்பு இல்லைங்க. ஆ ரைட் இல்லைங்க. ஆ ரைட். ஆ இனி விட்டு கொடுங்க. ஏய் ஓ ஓ ஆ ஏய் வா அடா.
ம்
ரைட் வெளியே இழுங்க.
வெள்ளையா கருப்பா?
சரி
ஆ சரி.
வா. ஏய் பாருங்க, இதுக்கு லான் மாஸ்டர் ரெண்டா வருமோ?
அதுதானே என்ன இந்த தண்ணிக்காலே போகுது என்ன?
லைட். ஆமாம். வா வாயா வா.
நான் மாஸ்டர் என்ன டிராக்டரே புதாச்சிடும் இப்படியானதை.
புதாக்கிடுமோ?
ம் ம் ம்
இந்த இதுக்கு புதாக்கி டிராக்டர் பெரிய இது ரெண்டு மூணு இது வந்து கட்டி இழுத்து எடுப்பேன்.
ஆ ஆ ஆ
வா ஏய்
ம் சரி சரி
வா.
சரி ஓகே ஓகே. ஓ நிப்பாட்டும். ஆ
அந்த முடக்க மட்டும் மாறமா.
ஆ சரி சரி.
ஓ
என்னட்டானே நீங்கள் என்ன வயல் தானே உங்களோட வீடியோ?
ஓமாம். பய மற்ற விவசாயத்தோட
ஆ
கமம் விவசாயம் தான் செய்கிறோம் நாங்கள்.
ஆ சரி சரி.
இப்போ கொஞ்சம் தோட்டங்கள் இதுகள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ஓ ஓ ஓ
ஐ என்னடா வளவுக்கு தென்னம்பிள்ளைகளை இதுகளை வச்சு விட்டோம், அதை கொஞ்சம் மின்னல் போட்டுட்டோம்.
ம் ஓ ஓ ஓ
அப்போ அதால் கொஞ்சம் கஷ்டம். இப்போ நாங்கள் வெள்ளாமையோட தான் நிற்கிறோம்.
ம் ஆ இதோட நிற்கிறீங்க.
ஓ கமம் வா ஐ.
ம்
ஆனால் எல்லாரையும் விட நான் விதைச்சி இப்போ இதில் விதைச்சிருக்கிறேன்.
ம்
மற்ற வேலைகள் பார்க்க எந்த வேலை தான் அந்த சமநிலைக்கு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ எல்லாமே கொண்டு தான் செய்கிறேன்.
இது எந்த வேலை தான் இல்லை. ஆமாம்.
ம் சரி சரி. ம்
மற்ற என்ன அந்த டிராக்டராலே அடிச்சு போட்டு எறிகிறதானே நெல் போடுறது.
ஆமாம் ஆமாம். ம் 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 சரி சரி ஓகே ஓகே.
அப்போ நாங்கள் இதுகளால் பலகை இழுத்து.